நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அங்க அவயங்களின் பற்றி அந்த தொடரில் நபிகளாரின் புனித உமிழ்நீர் என்ற தலைப்பில் எஸ் புஷ்ரா அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித உமிழ்நீரின் சிறப்புகள். பேச்சு சரியாக வராத ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுடப்பட்ட இறைச்சியை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பெண்மணி எனக்கும் இதிலிருந்து கொஞ்சம் சாப்பிட தரக்கூடாதா என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உணவை எடுத்து கொடுத்தாங்க. அதற்கு அதற்கு அந்த பெண்மணி, எனக்கு உங்க வாயில இருக்கக்கூடிய உணவுதான் வேணும், வேற எதுவும் வேண்டாம் என்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாயில இருக்கக்கூடிய உணவை எடுத்து கொடுத்தாங்க. அந்த சாப்பிட்ட அந்த பெண்ணுக்கு நாவின் தடுமாற்றம் போய்விட்டது. சுபஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.